Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Kadai Vegetable. இது வந்து ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு மிக்ஸ் வெஜிடபிள்ஸ் தான் இது. ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தந்திருக்கேன். இது சப்பாத்திக்கு ரொம்ப அருமையான சைட் டிஷ், தயிர் சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையான மிக்ஸ்டு வெஜிடபிள், அதாவது கடாய் வெஜிடபிள்ஸ். இதுக்குள்ளே மசாலா பொருட்கள் எல்லாமே அரைச்சி நானே சொல்லி செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதில் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி. இது கொஞ்சம் முளைச்சிருச்சு பச்சை பட்டாணி. நான் அந்த மாதிரி முளைச்ச நான் பச்சை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கங்க. பீன்ஸ் எடுத்திருக்கேன். நம்ம இதுக்கு நம்ம அந்த குருமாவுக்கு சேர்க்குற எல்லா காய்கறிகளையும் இதில் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வேக விட்டுருங்க. ஒரு 80% வேகணும், அந்த அளவுக்கு வேக விட்டுறணும். நம்ம வேக விட்டு எடுத்துகிட்டு வருவோம். இதில் 2 தக்காளி, 5 முந்திரி பருப்பு, 2 பச்சை மிளகாய். இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை வந்து இப்போ ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஸ்மூத் பேஸ்ட்டாக நல்லா கொண்டு வந்து அரைச்சாச்சு. இப்போ இதில் 2 கேப்சிகம் எடுத்திருக்கேன். நான் சிகப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லோ எடுத்துக்கலாம், க்ரீன் எடுத்துக்கலாம், எதுனாலும் எடுத்துக்கலாம். இதில் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதை பாதி அளவுக்கு பீசஸாக எடுத்துகிட்டு மிச்சத்தை சாப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது ஒரு சிட்டிகை வெந்தயம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இது கூட 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். பேனில் வந்து நம்ம எண்ணெயெல்லாம் விட வேண்டாம். அப்படியே இது இந்த பொருட்களை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். கருக விட்டுறாமல் நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம். ஓரளவுக்கு வாசனை வரும்போது நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு பவுடராக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரான்னு தான் அரைக்கணும். அது வந்து அந்த மாதிரி தான் மசாலா இருந்தால் தான் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த கொஞ்சம் தெரியுதுலையா, திப்பி திப்பியாக இருக்கா?
இந்த அளவுக்கு மசாலா நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெடியாக எடுத்துக்கலாம். இப்படி அடுத்தது என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு 80% வெந்துருச்சு. இப்போ எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஒரு பேனில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இந்த கேப்சிகமாக ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த வெங்காயம் 2 இருந்துச்சுல, அதில் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மிச்சதை நல்லா நைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் கேப்சிகமையும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இதே பேனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த சாப் பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இதை வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நான் அடியில் பிடிக்காத லெவலுக்கு கிண்டி விட்டுட்டே இருக்கணும், ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும். இப்போ நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இந்த டைமில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த டைமில் இதை நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டோட அந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் இதில் நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்து கூட இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த மாதிரி இந்த நார்த் இண்டியன் டிஷ்ஷஸ் வந்து செய்யும்போது கொஞ்சம் ஃப்ளேமை கம்மியாக வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குனிங்கன்னா தான் அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து எடுத்ததுக்கப்புறம் மேலே அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் மூடி போட்டு மூடி மூடி. இப்போ இந்த வதங்கி வந்துருச்சு இந்த தக்காளியெல்லாம். இந்த டைமில் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் இந்த தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விடுவோம். தண்ணி விட்டுட்டு இந்த தண்ணியையும் சேர்த்து இந்த மசாலாக்களோட நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம இப்போ இதையும் மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேக விட்டுருங்க. வேக விட்டிங்கன்னாக்கா ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்களேன், இப்போவே தெரியுதா, நல்ல மேலே எல்லா எண்ணெயும் மிதந்து வந்திருக்கு. அடியில் பிடிக்காத லெவலுக்கு நான் ஃப்ளேமையும் அந்த மீடியம் அல்லது லோவில் வச்சுக்கோங்க, உங்களுடைய பாத்திரத்துக்கு ஏற்றாப்புல அந்த அளவுக்கு வேக விட்டுட்டு இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா பவுடர், அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இதையும் இந்த தக்காளியோட நல்லா கலந்து விட்டுறணும். கலந்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா இந்த வெஜிடபிள்ஸ், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வெஜிடபிள்ஸையும் இந்த மசாலாக்களோட நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பாருங்கள், நான் வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாக வேகக்கூடாது. ஒரு 90% வெந்தால் தான் நம்ம இந்த மசாலாவோட சேர்ந்து கலந்து இன்னும் கொஞ்சம் குக் பண்ணும்போது அது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். 75 அல்லது 80% குக் பண்ணிக்கிங்க. இப்போ ஏற்கனவே அரை டீஸ்பூன் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மசாலாவுக்கு ஏற்றாப்புல இன்னொரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்தது போல் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா இந்த மசாலாலாம் சேர்த்துருக்கோம்ல, அதுக்காக அந்த 2 நிமிஷம் வச்சுட்டு இப்போ நம்ம இதை திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், மேலே அந்த எண்ணெயெல்லாம் சிகப்பு கலரில் வந்துருச்சு பாருங்களேன். இப்போ இந்த வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா கேப்சிகமும், அதாவது குடைமிளகாயும் இந்த வெங்காயமும், அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதை ஃபுல்லாக வேகக்கூடாது, அந்த வெங்காயமெல்லாம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் போதும். இந்த டைமில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இப்போ இதில் அரை டீஸ்பூன் கசூரி மேத்தி பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்கணும். இந்த லாஸ்ட்டில் தான் இது சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ இந்த எல்லாத்தையும் நல்லா இந்த வெஜிடபிள் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நீங்கள் வந்து நமக்கு கிடைக்காத பொருட்கள் எதுவும் இல்லை. இது வந்து வீட்டில் எல்லாமே இருக்கக்கூடிய பொருட்கள் தான், ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இது எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த எல்லாமே மசாலா, அந்த க்ரீமு எல்லாம் மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை மூடி போட்டு மூடி ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இப்போ திறந்து பாருங்கள். 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்தாச்சு. இந்த டைமில் நம்ம மேலே கொத்தமல்லி தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் இந்த மசாலாக்களுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் நல்ல அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த வெஜிடபிள்ஸு. எப்போவுமே இந்த மாதிரி ரெஸ்ட்டு கொடுத்து நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா அந்த ஒரு பச்சை வாடை இருக்கத்தான் செய்யும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய Kadai Vegetable ரெடி ஆயிருச்சு. கரம் சூடாக நம்ம இதை சப்பாத்திக்கோ அல்லது நீங்கள் நான்கோ எதுக்கோ நீங்கள் பரோட்டா எதுக்குனாலும் நீங்கள் சைடாக வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி புது புது ரெசிபிகள் போடுகின்றேன், பாருங்கள். நன்றி.